ராம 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 ராம. அதாவது அஜாமில பாக்கியம் வந்து என்னென்னா, சித்தராகிய பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தராகிய அகஸ்திய மக அகஸ்திய பகவானால் சொல்லப்பட்டது. யார்? சுகாச்சாரியருக்கு. அதுக்கு முன்னாடி நடக்கிற சம்பாஷணம்லாம் பார்த்தா பரிஷத்துக்கும் சுகாச்சாரியருக்கும் பரிகாரங்களை பண்ணிக்க சொல்லி சொல்கிறாரு சுகாச்சாரியார். பரிஷத்து என்ன சொல்கிறார், பரிகாரம் பண்ணிக்கினாலும் மறுபடியும் தவறு பண்ணுறானே அப்படின்னு சொல்லும்போது அப்போது அவர் என்ன சொல்கிறாரு, தபசு, விரதங்கள், பிரம்மச்சரியம் இதெல்லாம் கடைப்பிடிச்சி பாபத்தை போக்கிடலாம். பாவம் எரிஞ்சு சாம்பலானாவே அவனுக்கு மோட்சம் கிடைக்கும், அதனால் பாபத்தை எரிச்சிடலாம், மூங்கில் புதரை எரிக்கிற மாதிரி அப்படின்னு. அப்போ கூட சொல்கிறாரு, சரி பாபத்தை எரிச்சிடலாம், அப்போது இதே மாதிரி தபசு பிரம்மச்சரியம்லாம் கடைப்பிடிச்சி தானே இரண்யகசிபு பண்ணால், ராவணன் பண்ணான், மறுபடியும் பார்த்தா அப்போ தவறுகள் பண்ணாங்களே. தவம் பண்ணும்போது நல்லா தவம் பண்ணி சிவனிடத்தில் வரம் பெற்றிருக்காங்க, பிரம்மதேவ வரம் பெற்றிருக்காங்க. அந்தளவுக்கு தவம் பண்ணக்கூடிய தவம் பண்ணும்போது சுத்தமாக இருக்கிறாங்க. அப்போ பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிச்சி அதெல்லாம் யம நியமங்களை கடைப்பிடிச்சி பிரம்ம இதெல்லாம் கடைப்பிடிச்சாங்க. ஆனால் அடுத்த நிமிஷம் மறுபடியும் அவர்கள் அசுரத்தன்மையும் ராட்சசத்தன்மை காட்டுறாங்கன்னா பாவம் போயிடுச்சு. பாவம் போகிற அளவுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, பாபத்தை எல்லாத்தையும் எரிச்சு சாம்பல் ஆகிட்டான் தபசுனால யோகத்தினால. ஆனால் பாபம் செய்யணுன்ற வாசனை போல் உள்ளுக்குள்ளே இருந்தது. அந்த வாசனை தான் மறுபடியும் தோணின போது மறுபடியும் பயங்கரமாக அசுரத்தன்மையும் ராட்சசத்தன்மையும் வெளிப்படுத்துனாங்க இரண்யகசிபு ராட்சசம் போன்றவரெல்லாம் இல்லையா. அப்போ மூங்கில் புதர் எரிச்சா போதாது, மூங்கில் புதர்களுடைய அதனுடைய வேரையும் எரிக்கணும். அது வேறு உள்ளே ஊன்றி இருக்குது. மூங்கில் புதர் மட்டும் எரிச்சிட்டா ஒரு மழை விட்டால் மறுபடியும் மூங்கில் புதர் துளுத்துட்டு போகுது. அது மாதிரி உள்ள வாசனை வேறு ஒன்று இருக்குது இல்லையா, அதை போகிறதுக்கு என்ன வழி அப்படின்னும் போது தான் அப்போ தான் ரகசியத்தை கேச்சித் கேவலியா பக்தியா வாசுதேவ பராயணா அப்படின்றத சொல்கிறார். அப்போ இங்கே தான் இங்கே தான் ஆரம்பிக்கிறார் அஜாமிள உபாக்கியானத்தை. யார்? சித்தராகிய பதினெட்டு சித்தர்கள் முதல் சித்தராகிய அகஸ்தியர் சொன்ன உபாக்கியானத்தை சுகாச்சாரியர் இங்கே தான் ஆரம்பிக்கிறார். அப்போது மலைய பர்வதத்தின் அடியில் ஹரிய அர்ச்சனை பண்ணி கொண்டிருக்கும் போது அகஸ்தியர் இடத்துல அந்த அர்ச்சனை பண்ணுறீங்களே அதனுடைய பலனா, அப்போ அந்த அர்ச்சனுடைய பகவான் நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுற சாலக்கிராம சிலையில் அப்போ அர்ச்சனை பண்ணி கொண்டிருக்கும் போது சுகாச்சாரியர் போயிருக்கார். அப்போ அந்த நாமத்துடைய மகிமையை சொல்லியிருக்கார், அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தியிருக்கார். அப்போ சுகாச்சாரியர் வந்து பல சுகாச்சாரியர் அகஸ்தியர் இடத்துல மட்டும் போகல, ஜனக மகாராஜா இடத்துல போய் உபதேசம் வாங்கியிருக்கார். அதே சமயத்தில் தர்மவியாதன் ஒரு ஒரு கறிக்கடை பாய் அவங்களும் போய் உபதேசம் வாங்கியிருக்காரு. அது மாதிரி பல பேர் இடத்துல போய் உபன்யாசம் உபதேசம் வாங்கியிருக்காரு. யார்? சுகாச்சாரியார், வியாசரால் அனுப்பப்பட்டு. அப்போ இதெல்லாம் நடந்திருக்கு. சுகாச்சாரியர் பல பேர் உபதேசம் வாங்கிக்கிறார். அதில் வந்து அகஸ்தியர் இடத்துல தான் அஜாமில பாக்கியானத்தை உபதேசமாக பெற்றார் அப்படின்னு பாகவத்திலே சொல்லப்படுகிறது. நல்லா புரிஞ்சு. அதாவது என்னென்னா, இது சித்தர்களுடைய மார்க்கம். சித்தர்கள்னால் வந்து இப்போ சிவநாமத்தை சொல்லி மூணாயிரம் வருஷம் வாழ்ந்தார் இல்லையா திருமந்திரத்தில் பார்த்தா, சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை வாழும், சிவசிவ என்றிட தேவரமாவர், சிவசிவ என்றிட சிவகதி தானே அப்படின்னு. அந்த சிவசிவ அவன் நம சிவாய நம சிவாய சிவாய நம அப்படின்னு பல வாசி யோகத்து வழியாக அந்த வந்து சித்து வழி இது. இந்த நாமத்தை சொல்கிறது வந்து தொடர்ந்து சொல்ல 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 ஆயுள் நீடிக்கும். மூணாயிரம் வருஷம் திருமந்திரம் சொ திருமந்திரத்தில் திருமூலர் வந்து மூவாயிரம் வருஷம் வாழ்ந்திருக்கார். அந்த நாமத்தை சொல்கிறதுலையே எல்லாமே அடங்கிடுது. அவனுக்கு பிராணாயாமம் பிராணாயாமம் பிராணாயாமமும் செய்த மாதிரி ஆகிடும். அவன் பிராணனும் அடங்கிடும். எல்லாமே ஆயுள் நீடிக்கும். ஆஞ்சநேய சுவாமி இன்னும் சிரஞ்சீவியாக இருக்கார் ராமநாமா சொல்லின்ட்டு. எப்படி சிரஞ்சீவியாக இருக்க முடியும்னா ராமநாமம் அப்படி சிரஞ்சீவியாக இருக்க வைக்கும். சிம்பிளாக வேணாம், ரொம்ப வேணாம். எங்கள் எங்கள் தாத்தா நூற்றி பதினாறு வருஷம் வந்தார். என்ன பண்ணார்னா தொடர்ந்து நாராயண நாம சொல்ல மாட்டார். என்னன்னா உட்காரும்போது, எழுந்துக்கும் போது, சாப்பிடும்போது, தூங்கும்போது நாராயணா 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 நாராயண நாமத்தை தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்டார். ஆனால் தொடர்ந்துலாம் ஜெபிக்கல. அப்படி உட்காந்தா நாராயணா, எழுந்தா நாராயணா, போகும்போது நாராயணா, வரும்போது நாராயணா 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 இதுதான் சொல்லுவார். அவர் நூற்றி பதினாறு வருஷம் வாழ்ந்திருக்கார். அதுபோல் ஆயுசு நீடிக்க அந்த நாமத்தை சொல்கிறவங்களுக்கு இளமையாகவும் இருக்க வைப்போம். இப்போது ஹரிசரணம் ஹரிசரணம் நித்தியம் ஏவ முக்கிய வச்சகா அதுகால சமாதிஷ்ட ஜராயுஷ்மன்ன பாதிதே, முதுமை பாதிக்காது, காலம் தொட மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு? சனகாதி முனிவர்களுக்கு பார்த்தா இந்த ஹரிநாமத்தை சொன்னதுனால. அப்போது நாமத்தை சொல்கிறது தான் ரொம்ப விசேஷம் அப்படின்னு இந்த ரகசியத்தை யார் உடைச்சதுன்னா அகஸ்தியர் தான் சுகாச்சாரியருக்கு இந்த ரகசியத்தை சொல்கிறாரு. அப்போ இது ரொம்ப ரகசியம். இது சித்தர்களுடைய வழி. இது சித்தர்கள் தான் அந்த நாமத்தை, அந்த மந்திரத்தை ஒன்று பிடிச்சிப்பாங்க. அந்த மந்திரத்தையே சதா ஜபிச்சுன்னு இருப்பாங்க. அதுதான் பாகவத பாகவத தர்மமும் அதுதான், பாகவத தர்மத்துடைய சூட்சமும் அதுதான். அப்போது அந்த அகஸ்தியரே சொல்கிறாரு, எனக்கே இது ரொம்ப நாளாக கிடைக்கல, பன்னிரெண்டு பாகவதர்களுக்கு தான் இது தெரியும் இந்த ரகசியம் அப்படின்னு சொல்லி இது யம தர்மராஜானும் ராஜாவும் சொல்கிறாரு. யம தர்மராஜாவும் சொல்கிறார் இந்த போல் இந்த ரகசியம் பன்னிரெண்டு பேருக்கு தெரிஞ்சது அப்படின்ட்டு. சுகாச்சாரியருக்கு முன்னாடியே தெரியும், யம தர்மராஜாவுக்கு தெரியும், சுவயம்பு மனு எல்லாருக்கும் தெரியும், சிவபெருமானுக்கு நாரதருக்கு எல்லாருக்குமே இந்த பாகவத ரகசியம் தெரியும். அதில் சுகாச்சாரியரும் தெரியும் அப்படின்றத சேர்த்துட்டார் யம தர்மராஜா.
அப்போது வையாசிகர் வயம் சுகாச்சாரியர் தெரியுன்றது சுகாச்சாரியரே பரிசுத்து சொல்கிறாரு. சரி, அது போகட்டும். அப்போது இந்த ரகசியம் இது ரொம்ப ரகசியமானது. பாகவத தர்மம் வந்து ரொம்ப ரகசியமானது. அதில் நாம மகிமை ரொம்ப ரொம்ப ரகசியமானது. அதனால தான் நடுவு மையத்தில் பாகவதத்தில் பார்த்தா ஆறாவது ஸ்கந்தத்தில் நடுவு மையத்தில் ரெண்டு பொட்டி, எப்படின்னா ஒரு சிப்பி ரெண்டு சிப்பி மூடி இருந்து நடுவில் முத்து இருக்கு இல்லையா, அது மாதிரி நடுவு மையத்தில் ஆறாவது ஸ்கந்தத்தில் நடுவு மையத்தில் அஜாமல பாக்கியனம் என்ற முத்துவை மட்டும் மற்ற ஆறு ஸ்கந்தங்களும் மொத்தம் பன்னெண்டு ஸ்கந்தம். அதில் பன்னெண்டு ஸ்கந்தமும் ரெண்டு மூடி மாதிரி மூடி இருக்குது. நடுவில் இருக்கிற அந்த அஜாமல பாக்கியனத்தை, அதாவது நடுவில் இருக்கிறது எது? ஆறாவது ஸ்கந்தம். ஆறாவது ஸ்கந்தத்தில் நடுவில் இருக்கிறது எது? அஜாமல பாக்கியனம், இந்த நாம மகிமை. அப்போ இது முத்து மாதிரி இருக்குது. மற்ற ஸ்கந்தங்கள்லாம் ரெண்டு மூடி மாதிரி பாகவதத்தில். அந்த ரெண்டு மூடி தான் வந்து சிப்பிகள், ரெண்டு சிப்பிகள் நடுவில் முத்து இருக்கிற மாதிரி இந்த முத்தானது இந்த நாம பக மகிமை அஜாமல பாக்கியானம், அது ரெண்டு இது கவர் பண்ணியிருக்கு. அப்போ இதுதான் ரகசியம். அப்போ சிப்பி சிப்பிக்கு எதனால் மரியாதைன்னா முத்துனால மரியாதை. அது மாதிரி பாகவதத்துக்கு எதனால் மரியாதைன்னா இந்த அஜாமல பாக்கியானத்தினால மரியாதை அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில் முடியும் போது நாம சங்கீர்த்தனம் செய்து அதுதான் சொல்லி முடிகிறார். நாமா தான் முக்கியம்னு அதுதான் சொல்கிறார். இதுதான் மகான்கள் காட்டின வழி. அவர்கள் சித்தி அடைஞ்சு அது நமக்கு உபதேசம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நல்லா பார்த்தோம்னா இந்த நாம மகிமை பிரமாணத்தோடு சொல்கிறார். எண்பத்தெட்டு வயசாயிடுச்சு அஜாமலன் திருந்தலை, ஆனால் பார்த்தா புத்திரனை நினச்சி நாராயணன் சொன்னால் கோடி ஜென்மத்துடைய பாவம் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். அப்போது ரிஷி, அதாவது அகஸ்தியர் என்ன சொல்கிறாருன்னா, ரிஷிகளால் நிறைய உபதேசம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து மற்ற விரதங்கள், கிருச்சம் சாந்திரான பரிகாரங்கள், பல விதமான கிரியானுஷ்டானம், பல விதமான உபாயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து என்னென்னா பாபத்தை போகுமே தவிர பாபத்துக்கு வாசனை போகாது. சின்ன பாபம் லகு நீச்ச குரு நீச்ச, சின்ன பாபத்துக்கு சின்ன பா பிராயசித்தம், பெரிய பாப பிராயசித்தம் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் பாப வாசனையோடு போகக்கூடியது தான் பகவான் நாமா தான். அப்போ அந்த நாமத்துடைய மகிமை உங்களுக்குள்ளே வெளிப்படும் பொழுது அந்த பகவானுடைய குணங்கள் குணங்கள் அவங்களுக்குள்ளே வெளிப்படுமா. குணோபலம் பகம், அதாவது பத்தியா அந்த நாமம் தன் மகிமையை வெளிப்படுத்தும் போது பத்தியா அந்த நாமத்தினுடைய மகிமையினால் நம்ம ஒரு ஆபத்துலேருந்து பழிச்சோம், ஒரு நோயிலேருந்து பழிச்சோம், ஒரு கஷ்டங்கள்லேருந்து விடுதலை பண்ணால் அப்போ அந்த குண அந்த பகவான் அந்த நாமத்துடைய மகிமை வெளிப்படும் போது அதனுடைய குணம், பகவானுடைய குணம், அதாவது என்னென்னா குணன்றது என்னென்னா பகவானுடைய தன்மைகள் வெளிப்படுறதை நம்ம பார்க்கலாம்.
அப்போ அந்த நாமத்தினால பகவான் குணத்தில் புத்தி பிரவேசிக்கும். அப்படியேப்பட்ட வராகவதத்தில் பூமாதேவியே காப்பாற்றினவன் நம்மளை காப்பாற்ற மாட்டானா அப்படின்ற ஞாபகம் நம்மளுக்கு வருது இல்லையா? அந்த குணங்களை ஞாபகப்படுத்துது இல்லையா? அப்போ நம்ம இந்த நோயிலேருந்து நம்மளை இந்த நாமா காப்பாற்றிருக்கு. அப்போ அந்த நாமம் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தும். நீ எந்த தகுதியில் உன் தகுதியெலாம் எதிர்பார்க்கல, நீ நெருப்பு வந்து தெரிஞ்சு தொட்டாலும் தெரியாமல் தொட்டாலும் சுடும் இல்லையா? அதுபோல் அஜ்ஞான ஞான உத்தம ஸ்லோக நாமயத்து தெரிஞ்சு சொன்னாலும் தெரியாமல் சொன்னால் அதனுடைய வேலையை காட்டிட்டோம். ஆனால் என்ன நான் நாமா சொல்கிறது மெயினாக என்னென்னா, துளசி, ஒரு துளசி மாடத்துக்கு முன்னாடி நாமா சொல்கிறது ரொம்ப விசேஷம். அப்புறம் ஒரு கவுஸ் பசுக்கள் இருக்கிற இடத்துல நாமா சொல்கிறது ரொம்ப விசேஷம். இல்லை அது எதுவும் கிடைக்கல, ரொம்ப பரவாயில்ல, பாகவத புஸ்தகம் வீட்டில் இருக்கு இல்லையா, அந்த பாகவத புஸ்தகத்தை முன்னாடி வச்சுன்னு நாமா சொல்லுங்கள். பாகவத புஸ்தகத்து மேலே மணியை வச்சு உருட்ட வேணாம். பாகவத புஸ்தகத்தை தனியாக ஒதுக்கி வச்சுட்டு பாகவத புஸ்தகத்துக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணி ஒரு பாகவத புஸ்தகத்தை ஒரு பீடம் போட்டு அதை பாகவத புஸ்தகத்தை வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு தனியாக உட்காந்து அந்த பாகவத பாகவதத்துக்கு எதிராக உட்காந்து நாமா சொல்லுங்கள். அவ்வளோதான். விழுந்து சேவிச்சுட்டு பாகவதத்தை நமஸ்காரம். ஏன்னா பாகவதமே பகவானுடைய ஸ்வரூபம்னு சொல்லியிருக்கு. அது முன்னாடி நாமா சொல்லலாம். இல்லை பகவானுடைய பாடத்துக்கு முன்னாடி நாமா சொல்லலாம். உட்காந்து பகவான் நாமா சொன்னால் அது நமக்கு பெரிய பலன்களை கொடுக்கும். என்னென்னா துளசிக்கு முன்னாடி இல்லைன்னா பசுக்களுக்கு முன்னாடி பசு கொட்டிலில் போய் உட்காந்து வந்தால் சீக்கிரமாக அந்த நாம சித்தி ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால் சொல்லியிருக்கேன். அதனால் எப்படியாவது பகவான் நாமா சொல்லலாம். சாங்கித்யம் பாரிகாசியம் வாஸ்தவம் ஹெல்னியம் எப்படி பகவான் நாமா சொன்னாலும் அது தன் மகிமை வெளிப்பாட்டு வெளிக்காட்டியே தீரும். இதில் எந்த வித டவுட்டும் கிடையாது. அதனால் நாமத்தை தொடர்ந்து சொல்லுவோம். ரொம்ப விசேஷம் நாம மகிமை. இது அஜாமிள பாக்கியானத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது சொன்னது வந்து யாருன்னா அகஸ்திய மகரிஷி. அகஸ்தியர் யாருன்னா சித்தர்களுக்குள் முதன்மையானவர். இந்த ரகசியத்தை வெளிப்படுத்தினார், உடச்சார் இந்த ரகசியத்தை. சுகாச்சாரியர் போய் கேட்டார் இதை வாங்கி. சுகாச்சாரியர் வந்து என்னென்னா இவர்களை மட்டும் ரகசியத்தை பெறலை, ஜனக மகாராஜாக்களை போய் பெறலை. அப்போ கரிகாட பாய் யார் தர்மவியாதர் அவர்களை போய் உபதேசம் வாங்கியிருக்காரு. அப்போ இன்னும் ஒரு பெண்மணி இடத்துல உபதேசம் வாங்கியிருக்காரு. அதனால் சுகாச்சாரியரும் வந்து பாகவதம் மட்டும் கிரகிக்கலை, பல உபதேசங்களை பல மகாத்மா இடத்துல போய் உபதேசம் வாங்கியிருக்கார் சுகாச்சாரியர். அதுதான் பரிஷத்துக்கு சொல்கிறார். பெரிய மகாத்மா பிரம்மனிஷ்டர், அவருக்கு என்ன ஆக வேண்டியதுன்னா ஆக அவங்களும் பசி, அந்த ஆத்ம பசி இருக்குது, அவங்களுக்கும் தர்மம் தெரிஞ்சுக்கணும், ஞானத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவன் அவங்களுக்கு இருக்கிறது. பல பேர்கள் அந்த ஞானத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜனக மகாராஜாக்களை போயிருக்காரு, தர்மவியாதன்ற ஒரு கரிகாட பாய்களை போயிருக்காரு. அது மாதிரி எல்லாமே அவருக்கு பலவித ஆச்சாரியத்தில் போய் உபதேசம் வாங்கியிருக்கார். சித்தர் புருஷராகிய அகஸ்தியரிடத்தில் போய் உபதேசம் வாங்கியிருக்கார் இந்த அஜாமில பாக்கியனத்தை. அதனால் இந்த ரகசியத்தெல்லாம் இது அதனால எடுத்த உடனே அப்படி ரகசியமாக பெற்ற சுகாச்சார சித்த புருஷராகிய அகஸ்தியரிடத்துலேருந்து எடுத்த உடனே சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால தான் முதல் பரிகாரங்களை பண்ணிக்க சொல்கிறார். அப்புறம் தவம் யாகம் தவசு யோகம் இதெல்லாம் கடைப்பிடிக்க சொல்கிறார். அதுக்கப்புறமா தான் பக்தியினுடைய ரகசியம், பக்தியிலே ரகசியமாக வந்து பகவான் நாமா அப்படின்னு உடைக்கிறார். அதுக்கு அஜாமல கதையை உதாரணமாக யார் சித்த புருஷராகிய அகஸ்தியர் சொன்ன விஷயத்தை ரகசியத்தை வெளிப்புறமாக சொல்கிறார். இதான் புரிஞ்சுக்கணும் அஜாமல பாக்கியத்தில். அந்த நல்லா பிளாவிதேன ஸ்வரேன் உச்சைஹி ஆஜிஹாவ ஆகுலேந்திரியா நாராயணாஹ்வயம். அப்போது தூரே கிரீடனகாசக்தம் புத்திரம் நாராயணாஹ்வயம். தன் புத்திரனை வந்து கூப்பிட்றாராம் நாராயணா. பிளாவிதைன்னு சொல்றேன் உச்சி உச்சி ஸ்வரத்தில் கூப்பிட்றாராம். ஆனால் புத்திரன் வந்து கிரீடனகாசக்தம், விளையாட்டு மும்முரத்தில் தான் அவன் திரும்பி பார்க்கலையா. ஆனால் நாராயணன் திரும்பி பார்த்துட்டார். அவன் திரும்பி பார்த்த உடனே பார்த்தா நான்கு தூதர்கள் வந்தாங்க, போ உடனே போ அபத்தன் பிடிச்சி தள்ளின மாதிரி வந்து விழுந்தாங்களாம். யார்? விஷ்ணு தூதர் யம தூதர்களை விரட்டி அடிச்சிட்டாங்க. பேம பாசத்தாறு தெரிஞ்சு விரட்டி அடிச்சிட்டாங்க. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் இதில் இருக்குது. அஜாமல பாக்கியம்னா சும்மா இல்லை. வேத பிரணிகிதோ தர்மம்னு லோக தர்மத்தை சொல்கிறாங்க, ஆனால் இவங்க பாகவ தர்மத்தை சொல்கிறாங்க. என்ன அருமையாக சொல்கிறாங்க தெரியுமா? அதை யமதூதர்கள், இது விஷ்ணு தூதர்கள் அருமையாக சொல்கிறாங்க தெரியுமா? அதாவது ஒரு பாகவதர் பகவன் நாமா சொல்கிறோம், ஒரு பாகவதர் பாகவதர்களுக்குள்ள பகமை உண்டாகுமா? யம தர்மராஜா ஒரு பாகவதர், அஜாமிலன் ஒரு பாகவதர், பாகவதர் பாகவதர் துரோகம் பண்ணுறது நியாயம் நியாயம் சொல்ல பாகவதர். எங்கேயும் ஒரு பாகவதர் மகாபாபி. அது முன்ன எப்போ நாராயணான்னு அவனோட வாக்கில் வந்துடுச்சு, ஜிஹ்வாக்கரே நாம துப்பியம், அவள் தான் அவன் வந்து அப்புறம் பாகவ தர்மம் போய் ஆகிடும். இவனை வந்து யமதலோகத்துக்கு கூட்டு போனான், பாகவ தர்மம் போய் விடாது. ஜிஹ்வாக்கரே நாம துப்பியம் தேவஸ்தபஸ்தி ஜிஹுசா, கோடி ஜென்மத்துடைய பாவம் கோ ஜென்ம கோட்டி ஹசாமபி. அப்போ ஜென்ம கோடி கோடி ஜென்ம கோடி கணக்கான ஜென்மத்துடைய பாவம் அவனை விட்டு போயிடுச்சு அஜாமிளன். அப்போ இது நம்ம எதுக்காக சொல்ல வரோன்னா, அந்த இடம் ஒன்றும் வேசி வீடு, அது அது ஒன்றும் சாநித்தியமாக இருக்கிற இடம் கிடையாது. அந்த இடத்துல நாராயண நாம சொல்லி அது பவராக வேலை செய்யுதுன்னா அந்த நாமத்துக்கு எவ்வளோ மகிமைன்னு பாருங்கள். இப்போ நம்ம மகிமையே இல்லை, நம்ம ஜபிக்கிறோம், நம்ம நூற்றுக்கணக்கான நாமா ஜபிக்கிறோம், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நாமா ஜபிக்கிறோம், அதனால் நம்மளுக்கு ப அதனால் வந்து நம்மளுக்கு தபஸ் உண்டாயிடுச்சு, நம்மளுக்கு எல்லாம் நடக்கும். அது கிடையாது. உன்னுடைய பலத்தை நீ நம்புற மாதிரி ஆகிடும். நீ நிறைய ஜபிச்சதுனால உனக்கு ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா நிறைய ஜபிச்சா அதனால் நடந்தது அப்படின்னு ஆகிடும். அப்படி கிடையாது. ஒரு நாம சொன்னாலும் அது வேலையை காட்டிடும். ஒரே நாம தான் நாராயணன் சொன்னாங்க, ஆனால் கோடிக்கணக்கான ஜென்மத்துடைய பாவம் போயிடுச்சு. அப்போ இது யாருடைய மகிமைன்னா அஜாமிலன் நாக்கில் நாமா உச்சரிச்சதுனால இல்லை, நாமம் தன் மகிமையை வெளிப்படுத்துறதுனால அவன் நாக்கில் நாமம் வந்துதான். ஏதாவது தத்விஷயா மதிகி, அது காப்பாற்றணும்னு யாரை காப்பாற்றணும்னு நினச்சதோ அவங்கள காப்பாற்றுறதுக்கு அவங்க நாக்கில் நாமமாக பகவான் வருவான். வந்தவுடனே அந்த நாமமாக வந்தோடனே அது வேலை செய்யுது. அது கோடிக்கணக்கான ஜென்மத்துடைய பாவத்தை போய்க்கிடுச்சு. அதுக்காக அது அப்போ நாமத்துடைய கிருபை. நீ நிறைய நாமம் சொன்னதுனால அதை பற்றியா நான் இவ்வளோ நாமம் சொன்னேன் அதனால் எனக்கு பலன் கிடைச்சிது அப்படின்னு நீ மார்த்தட்டிக்கிறதுக்காக கிடையாது. அது உன்னுடைய அகங்காரம் ஆகிடும். நாமா நான் பத்து நாமா சொன்னால் கூட அது நாமா சொல்கிறதுக்குன்னா பகவான் சொல்ல வச்சா நான் சொல்கிறேன், அவ்வளோதான். நான் சொன்னதுனால எனக்கு பற்றியா அஷ்டமா சித்திகள் கை கொடுச்சு, எனக்கு அது வந்துச்சு பலன் வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறது அகங்காரம். அப்போ நம்ம இவ்வளோ நாமா சொன்னால் எனக்கு இந்த பலன் கிடைக்கும், இவ்வளோ நாமா சொன்னால் அவ்வளோ பலன் கிடைக்கும்னு எதிர்பார்க்கறது தப்பு இல்லை. ஆனால் அது அகங்காரத்துக்கு அகங்காரத்தை உண்டாக்கக்கூடியது கூடியதாக இருக்கக்கூடாது. அதை மட்டும் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஆனால் இவ்வளோ நாமா சொன்னால் தான் கிடைக்கும்னு நம்ம விசுவாசித்தா அவ்வளோ நாமா சொன்னால் தான் கிடைக்கும், அப்படி கிடையாது. நீ பதினோரு நாமா ராம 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 ராமான்னு சொன்னாவே அது பலன் கொடுத்தோன்னு நீ விசுவாசித்தா அந்த நாமத்துலேயே உனக்கு பலன் கொடுத்துரும். ஆனால் ஏன் காலதாமதம் ஆகுதுன்னா அதுக்கு தான் மகான்கள் சொல்கிறாங்க, நாம அபராதம் பத்து அபராதம், அதை நீங்கினா கை மேலே பலன். அப்போ நம்ம சாஸ்திரத்தை எதுவுமே மாற்றக்கூடாது. மாற்றாமல் நம்ம அந்த நாம மகிமையை வந்து இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ தெரியாதவங்களாம் கேட்பான், அதனால் சொல்லக்கூடாது. புரியுதா? அசத்துக்கள் இடத்துல நாம மகிமையை சொல்லக்கூடாது, அது ஒரு அஃப் அஃபென்ஸ் அது. அப்புறமா நாமத்துக்கு சமமாக வேறு எந்த தர்மத்தையும் முன்னாடி வைக்கக்கூடாது. அதே சமயத்தில் நாமத்தை வந்து ஏதோ பௌதிக அர்த்தத்தை கல்பிக்கக்கூடாது. நாமம் ரொம்ப வசதி, நாமத்தினால்தான் நாம. அதே சமயத்தில் சாஸ்திர நான் பகவத் விஷயம் தர ச சத் சத் சாதுக்களுடைய ச சத் சாஸ்திரமாகிய இந்த தெய்வீக சாஸ்திரங்கள்லாம் சத்தியம்னு நம்பணும். எதுவுமே பொய் கிடையாது, அத்தனையும் சத்தியம் அப்படின்னு நம்பணும். அப்புறம் வந்து நாமத்தின் பேரில் குற்றங்களை பண்ணுறது. நாமா சொன்னால் நம்ம என்ன தவறு வேணால் பண்ணலாம், அதெல்லாம் தப்பு. அப்போ நாமம் வந்து சாதாரண விஷயம் இல்லை, பகவானே தான் நாம வடிவத்தில் இருக்க. நாமி வேறு நாமா வேறு நினைக்கிறதே ஒரு அஃபென்ஸ். நாமி தான் நாம ரூபத்தில் இருக்கிறா அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த குற்றங்களை நம்ம தவிர்த்துட்டோம்னா நம்மளுக்கு கை மேலே பலன். நாமா நாமா நான் இவ்வளோ தொழு நாமா சொன்னேன் அதனால தான் எனக்கு பலன் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறத விட இவ்வளோ நாம உன்னை சொல்ல வச்சுக்கிறதே பகவான் தான். அது முதல்ல புரிஞ்சுக்கணும், பகவானுடைய கிருபை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போது சமயத்தில் நாக்களை நாம வர வச்சு நாராயண பகவான் தூக்கிட்டான் பற்றியா, அஜாமிலன் காப்பாற்றிட்டான் பற்றியா, அது அதுதான் பகவானுடைய கிருபைன்றது. சில பேர் சொல்லுவாங்க, அஜாமிலனுக்கு யாரோ குருநாதர் வந்து உபதேசம் பண்ணார், அதனால் அவன் பிள்ளைக்கு வந்து நாராயண நாமம் ஏதோ ஒரு ஏதோ ஒரு மகாத்மா வச்சுட்டு போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. பாகவத பிரகாரத்தில் பார்த்தா அப்படி எதுவும் பிரமாணம் இல்லை. அஜாமிலன்னு அஜாமல் என்னவோ ஒரு புண்ணிய வசத்தில் தெய்வ வசத்தில் கடைசி பிள்ளைக்கு அவன் நாராயணன் பேர் வச்சுருக்கான், அவள் தான். அதான் தெரிஞ்சே தவிர அவன் மகா பாவங்கள் பண்ணியிருக்கான். அவன் வீட்டில் சாதுக்கள் வந்து அவன் கடைசி பிள்ளைக்கு நாமகரணம் பண்ணாருன்னா அது எப்படி வேசியனுடைய பிள்ளைக்கு எப்படி மகாத்மாக்கள் வந்து நாமகரணம் பண்ணுவாங்க? எனக்கு ஒன்றும் புரியல, அது சரியாக தெரில. தெரியாத விஷயத்த பேசக்கூடாது. ஆக மொத்தம் பாகவதத்தில் பிரமாணம் இல்லை. யாரும் வச்சதா இவனாக தான் பேர் வச்சுருப்பான். யார் அவன் வீட்டுக்கு வருவாங்க? அவன் வேசியனுடைய கணவனாக இருக்கிற அவன் வீட்டுக்கு யார் வருவாங்க? பிராமண தர்மத்துக்கு எடுத்தவனாச்சு. ஆனால் இவனே ஏதோ ஒரு சம்ஸ்காரத்தில் கடைசி பிள்ளை பேர் நாராயணன் வந்துடுச்சு. அவன் நாராயணன் பேர் வச்சிட்டான். அந்த நாராயண பேரை கூப்பிட்டான். அப்படி பிள்ளைக்கு. அதனால தான் பகவானுடைய நாமங்களை வைக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். அச்சுதா, ஆனந்தா, கோவிந்தா, ஹரி, கேசவா, மாதவா, மதுசூதனா, அது போல் எத்தனையோ பேர்கள் இருக்குது. கிருஷ்ணா, கோவிந்தா, ராமா, லக்ஷ்மணா, எத்தனையோ பேருக்கு அது என்ன ஒரு பேரை வச்சோம்னா அந்த பகவான் நாமம் ஆகிடும். அப்படி கூப்பிட்ற புள்ள கூப்பிட்ற பேரில் பகவான் நாமத்தை கூப்பிட்ட மாதிரி ஆகிடும். நீ பத்து தடவை ப புள்ள கூப்பிட்டு திரும்பி பார்க்கலாம் நல்லது தான். ஏன்னா பத்து நாம ரா ராமனை பத்து தடவை கூப்பிட்டு திரும்பி பார்க்கலன்னா அவன் நல்லது தான் ஒரு புள்ள பேர். ஏன்னா பத்து தடவை ராமநாமம் சொல்கிற இல்லை, நீ ஒரு தடவை கூப்பிட்டு திரும்பி பார்த்துட்டான்னா வச்சுக்கோ, ஒரு ஒரு நாம தான் சொன்ன மாதிரி ஆகிடும். பத்து தடவை கூப்பிட்டு திரும்பி பார்க்கலாம், அவங்க திரும்பி பார்க்கலாம் நல்லது. பத்து தடவை ராமநாமம் சொன்ன மாதிரி ஆகிடும். அப்போ அந்த புள்ள மேலே கோவம் வராது, அவன் மேலே பாசம் தான் வரும். ஏன்னா பத்து தடவை கூப்பிட்டு திரும்பி பார்க்கலையா, பத்து நாமா சொல்ல வச்சிட்டியாடா ராமநாமா அப்படின்ட்டு. அது நல்லது தான். அதனால் பிள்ளைங்க பேர் பகவான் நாம வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பெண்களுக்கு வந்து என்னென்னா தாயார் மகாலட்சுமியுடைய நாமங்கள், அம்பாளுடைய நாமத்தை வைக்கிறது ரொம்ப விசேஷம். சரி, ஓகே. ஓ சரஸ்வதி நாமம் கூட வைக்கலாம், நல்லா கல்வி உண்டாகும், ஞானம் உண்டாகும், அது மாதிரி வைக்கலாம்.
அது மாதிரி அஜாமில பாக்கியானத்தில் பார்த்தா சித்தபுருஷராகிய அகஸ்தியரால் சொல்லப்பட்ட ஒரு உபாக்கியானம் எது? இந்த அஜாமில பாக்கியம் ரொம்ப விசேஷம். அது வந்து என்னென்னா ரெண்டு மூடிக்கு நடுவில் இருக்கிற முத்து மாதிரி, சிப்பிக்கில் இருக்கிற முத்து மாதிரி ரெண்டு மூடிகள்னால் பாகவதம் பன்னெண்டு ஸ்கந்தம், நடுவில் யாரோ ஆறாவது ஸ்கந்தத்தில் நடுவில் இருக்கிறது முத்து மாதிரி இந்த அஜாமில பாக்கியானம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ பெரிய ரகசியம் தெரியுமா அது? தொடர்ந்து நாமத்தை இரவும் பகலும் சொல்கிறவங்களுக்கு அதுதான் பண்ணான் அவன். அஜாமில பாக்கியனை வந்து என்னன்னா பார்த்தோன்னா அஜாமிலன் எழுந்து உடனே ஒரு குருவை தேடி போகல, நான் வந்து குரு உபதேசமாக நாமத்தை பெற்றுக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. கிடைச்சதே உபாயம்னு சொல்லிட்டு உடனே போனான். போய் என்ன பண்ணான், அனவரதம் ராம ராம நாராயண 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 நாம சங்கீர்த்தனம் பண்ணி அதனால் யோக சித்தி ஏற்பட்டு விமானம் வந்துட்டு வைகுண்டத்துக்கு ஏறி போனார். யார்? அஜாமிலன் அப்படின்னு ஒரு கதை. ஒரு குரு ஆசிரிக்கிறேன் இது பண்ணுறேன்னா கிடைச்சது ஒரு உபாயம் நாமத்தை, அதை பிடிச்சும் போயினார், அவ்வளோதான். இனிமேல் நான் குருவை தேடுறேன் அதை தேடலாம் வேணாம். நாமத்து மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா? நாம தான் பிரத்யட்சமாக என் உயிரை காப்பாற்றிருக்கேன். கண்ணுக்கு எதிரோ விஷ்ணுதர்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காங்க, யமதூதர்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காங்க. ரெண்டு பேர் நடந்த சம்பாஷணையை இவன் நேரில் கேட்டிருக்கான். ஆனால் மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரில, இவன் கண்ணுக்கு மட்டும் தெரியுது, அஜாமிலன் கண்ணுக்கு மட்டும் தெரியுது. யமதூதர்களும் தெரியுறாங்க, விஷ்ணுதர்களும் தெரியுறாங்க. எப்படி தெரிவாங்க? பகவானால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அவனுக்கு அவனை புரிதல் உண்டாகணும், அவனை திருத்தணும்னு நினச்சிட்டார் பகவான். அதான் அப்போ நாமத்துடைய மகிமையை கண் கூட கேட்டார். இப்படி கூட அனுகிரகம் பண்ண முடியுமா பகவான்னா? அஜாமிலனுக்கு பண்ணியிருக்காரு, பார்த்துருக்கானே, யமதூதர்லையும் பார்த்தா விஷ்ணுதூதர்லையும் பார்த்துருக்கானே அஜாமிலன், ஆச்சரியப்படுறானே. அப்போ அந்த தர்மங்கள்லாம் கேட்டிருக்கார். இது சுகாச்சாரியார் ஞானதிஷ்டில் பார்க்குறோம். சுக இது அகஸ்தியர் சொல்கிறார், இது மாதிரி நடந்த சம்பாஷணை, அந்த விஷ்ணுதூதருக்கு யமதூதருக்கு நடந்த சம்பாஷணம் தான் வேத வேதத்தில் சொல்ல திரைவித்ய திரை தர்மம், அதாவது பாகவத தர்மமும் வேதத்தினுடைய தர்மமாகிய வேதத்தில் சொல்லக்கூடிய தர்மங்களும் பாகவதத்தில் சொல்லக்கூடிய தர்மங்களும் ரெண்டு பேருடைய சம்பாஷணையாக அமைஞ்சது. அருமையான சம்பாஷணை. அதை அகஸ்தியர் விஸ்தாரமாக சொல்கிறார். ரொம்ப அருமையான விஷயம். அதனால் பதிதா ஸ்கலிதா சந்தஷ்டஸ்தாப்தா ஆகதா ஹரி இத்தியவசியனாக புமானார்கதி யாதனாம். தடுக்க விழும்போதோ, கால் முறிப்பட்ட போதோ, கடிப்பட்ட போதோ, இல்லை அடிப்பட்ட போதோ, இல்லை மரண சமயத்தில் ஹரிஹரின்னு ஒருத்தன் சொல்லிட்டான்னா அவன் நரக யாதனைக்கு போக மாட்டானான். நரக தண்டனை அவன் கிடையாது. விஷ்ணு பக்தர்களால் கொண்டாடப்படுவான் அவன். அதனால் நாமத்தை சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது நான் சொல்லலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
சரி, ஓகே. ஆக மொத்தம் சித்த புருஷராகிய அகஸ்தியரால் சொல்லப்பட்டது நாம மகிமை, அதுதான் விசேஷம். அதனால் நம்ம இந்த நாமத்தை வந்து ஒரு சாநித்தியமான இடம் இல்லாமல் பேசி வீட்டில் சொன்னதுனாலே பலன் கிடச்சதுன்னா அஜாமிலனுக்கு. அப்போ நம்ம பசு கோட்டையிலையோ இல்லை துளசி மாடத்துக்கு நடுவில் பக்கத்துலேயோ இல்லை பாகவத புஸ்தகத்துக்கு எதிரிலையோ உட்காந்து நம்ம நாமா சொன்னால் சீக்கிரம் நம்ம கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நாமா நிறைய சொல்கிறோம், தா வறந்து போகுது, ரொம்ப ஸ்ட்ரெ ஸ்ட்ரெயின் பண்ண தருது, ரொம்ப நேரம் நாமா சொன்னால் வார்த்தை குளருது, வார்த்தை பேர் வார்த்தை கூட சில பேர் குளறும் அப்படியே ரொம்ப நேரம் நாமா சொன்னால் அதுக்கு ஷ ஷ ஷ ஹரே அப்படின்னு சரியாக சொல்ல முடியாது. அப்போது என்ன அவ்வளோ சிரமங்கள் படுறல, அந்த சிரமங்கள் தான் உன் பாபத்தை போக்கும். இப்போ அகண்டமாக நாமா சொல்லும்போது தொண்டை தண்ணி வற்றி போகுதுன்றோம், ரொம்ப நேரம் நாமா சொல்ல முடிய முடியல அப்படின்ற இல்லையா, அந்த கஷ்டப்படுற இல்லையா, அந்த கஷ்டங்கள் அந்த சிரமங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் உன் பாவத்தை போகுது. அந்த சிரமங்கள்லாம் அந்த சிரமங்கள் மூலமாக உன் பாபத்துலாம் வெளியே போயிடுது. அது மட்டும் இல்லை, நாமம் நம் பாபத்தை போக்கி நம்மளை புண்ணியா சகல புண்ணியங்களையும் வாரி கொடுத்தது இந்த நாமம். வாரி கொடுத்ததுனால்தான் பகவானை நினைக்க முடியும். சில பேர் நாமா சொல்கிறாங்க, உடனே கை மேலே பலன் கிடைக்கலையேன்றாங்க. கர்ம வினை கழியணும் இல்லையா, ஒரே நாளில் பலன் கிடைச்சிடுமா? அதனால் கொஞ்சம் நாமா சொல்லணும். அப்போ கோடி ஜென்மத்துடைய பாபம் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே அஜாமிலனுக்கு என்ன, அவனுக்கு அபகாரம் அபராதம் இல்லாமல் பத்து அபராதம் இல்லாமல் ஜபிச்சான். அதனால் கோடி ஒரே நாமத்தினாலே கோடி ஜென்மத்துடைய பாவம் போயிடுச்சு. நம்மளுக்கு நிறைய அபராதங்கள்லாம் நம்ம நாமளும் அந்த அபராதம் பத்து அபராதங்கள் பண்ணாமல் நம்ம சொன்னால் நம்மளுக்கும் ஒரே நாமத்தில் கோடிக்கணக்கான ஜென்மத்துடைய பாவம் போயிடும். நம்ம அபராதங்கள் இருக்கிறதுனால அந்த அபராதம் இப்போ இப்போ பண்ண அபராதம் இல்லாமல் இருக்கலாம். இதுக்கு முன்னாடி பண்ண அபராதங்களுடைய பா அபராதங்கள்லாம் இல்லை, நாம சொல்லும் போதாவது அந்த அபராதங்கள் இருக்கிறதுனால அந்த அபராதங்கள் தோஷங்கள்லாம் நம்ம விட்டு விலக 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 அப்போ நாமம் தன் மகிமையை காட்டும். எப்படி நெருப்பு தன் மகிமையை காட்டுறதை சுடுதோ அது ஆட்டோமேட்டிக்காக அது மாதிரி அந்த நாமம் சுட ஆரம்பிக்கும், எல்லாத்தையும் எரித்து சாம்பலாக்க ஆரம்பிக்கும் நம்ம பாவத்தெல்லாம். நம்ம தொடர்ந்து நிறைய சொல்ல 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 அப்போ கர்ம வினைகள் கழிய கழிய நம்ம நினச்சது நடக்கும். நம்ம பாவம் விலகிச்சுனாவே நம்ம பாவம் கரைய பாவம் கரைய என்ன ஆகும்? துன்பங்கள் கரையும் அப்படின்னு அர்த்தம். நம்ம துர்பாக்கிய நிலையெல்லாம் போயிடும், சத்பாக்கிய நிலை உண்டாகும், நம்ம செல்வம் உண்டாகும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும், எல்லாமே நடக்கும். அது பாவம் தேய தேய தான். அதுதான் நிறைய நாமா சொல்லு அப்படின்னு சொல்கிறது காரணம்.
இல்லை பகவானத்தில் திருட விசுவாசம். ஒன்று அப்பியாசம், இல்லை திருட வைராக்கியம். திருட வைராக்கியம்னா பகவானத்தில் திருட விசுவாசம் தோட பகவான் வேறு எல்லா விஷயத்துலையும் ஆசையை விட்டு பகவானே கதின்னு இருக்கிறது. ஒன்று திருட வைராக்கியத்தோடு இருக்கணும், இல்லை அப்பியாசத்தை தொடர்ந்து அப்பியாசம் பண்ணுறதுனால ஒன்று குவாலிட்டியாக ஜெபிக்கணும், விசுவாசத்தோட வைராக்கியமாக எல்லா விஷயத்துலையும் உலக விஷயத்தில் வைராக்கியத்தை அடைஞ்சு திடமாக பகவான் தான் கதின்னு ஜெபிக்கணும். அப்படி சொல்லணும் பகவான் நாமா. இல்லைன்னா குவாலிட்டி இல்லைன்னா குவான்டிட்டி அதிகரிக்கணும். அப்பியாசம் என்ன, அதான் கீதையில் பகவான் சொல்ல அப்பியாசம்னா நிறைய சொல்லணும் பகவான் நாமா. குவாலிட்டி அதிகமாகிறதுனால குவான்டிட்டி அதிகமாகிறதுனாலே அதை குவாலிட்டிக்கு யூக்குல யூக்குலைஸ் பண்ணிட்டோம், அது டேலி பண்ணிட்டோம். அப்போது நமக்கு பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றி. அதுதான் தொடர்ந்து நாமா சொல்லணும். சரி, ராம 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 ஸ்ரீராம சுவாமிக்கு ஜெய், மனுஷ சாமிக்கு ஜெய், சாது சாதுமணிக்கு ஜெய். ராம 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 ராம.